வணக்கம் Friends, என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, சிஎன்சி மிஷினில் கொண்டு போய் இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மக்கு வைக்கிறக்காண்டி. ஆனால் சிஎன்சி மிஷினில் ஒழுங்காக பண்ண முடியல. அப்புறம் நம்மகிட்ட வந்து கொடுத்தாங்க. அதை பாருங்கள், நம்ம அந்த வேலையை எப்படி பார்த்து கொடுத்துருக்கோம்னு. இப்போ இதுக்குள்ளே டிராயிங் வந்து வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். முதல் எழுத்து நற்றணை நமச்சிவாய, ரெண்டாவது எழுத்து திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த டிராயிங் வரைகிறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு 6 நாள் பொழுது போயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக டிராயிங் வரைய வேண்டியதாக இருந்துச்சு. எல்லாமே அளவு வச்சு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எனக்கு என்னோடய வேலைப்பாடு எனக்கு பிடிக்கும். சின்ன இந்த மிஸ்டேக் வந்தாலும் எனக்கு வேலை திருப்தி இருக்காது நண்பா. அதுக்காண்டி டிராயிங் வரைகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 6 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, 2 பேப்பர் வரைகிறதுக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஒரு ஜெராக்ஸ் போய் ஈஸியாக எடுத்துடலாம்னு. ஆனால் எனக்கு வரைஞ்சா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரூட்ரு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இண்டிகோ ரூட்ரு, இன்னொன்று வந்து பவர் டெக் இருக்கும். ஆனால் பவர் டெக் வந்து கொஞ்சம் வேகமானது. இந்த மாதிரி நைஸ் வேலைக்கு வந்து இந்த மிஷின் கரெக்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் இதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஃபிட்டு பாருங்கள், ரொம்ப நைஸ் ஃபிட்டு. இது வந்து 4 mm ஃபிட்டு. நொடி பிட்டுக்கும் கொஞ்சம் அதுக்கு மேலே உள்ள பிட்டு ஒரு 3 இல்லைனா 4 mm இருக்கும்.
இதுல வீடியோ ஒரே இதுல எடுத்துடலாம் எல்லாமே. அப்ப அப்படிதான் சொன்னேன் உன்கிட்ட. நீ இப்போ வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல, இப்போ நான் அந்த ரூட்டர் எடுத்துட்டேன்.
கொஞ்சம் வேகமாக இழுத்தோம்னா பிட்டு உடஞ்சிரும். இப்போ அந்த கார்பன் கோடு இருக்கு பாருங்கள், அது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. எனக்கே வெளிச்சம் பத்தலைன்னா நான் செல்ஃபோன் லைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த எழுத்து வந்து வா, அதை வந்து அப்படி வளைக்கிறேன் பாருங்கள். அடுத்த எழுத்து இது வந்து துணைக்கால். இந்த கோடு உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் வந்து நான் என்ன ரூட்டில் ஓட்டுறேன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒத்த கையில் நான் செல்லை வச்சுக்கிட்டு ரூட்ரு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இது வந்து யா. இப்படியே நம்ம ஒவ்வொரு எழுத்தாக ரூட்ரு ஓட்ட வேண்டியதாக இருக்குது. எழுத்து வந்து நிறையா. இது வந்து மா. இந்த வாட்டங்கிறது நம்ம கையினாலேயே கொண்டு போகணும். கொஞ்சம் விட்டுட்டோம்னா ரூட்ரை அடியாயிரும். எனக்கு ரூட்ரு ஓட்டி ரொம்ப அனுபவம் இருக்குது. நான் ஒரு கையிலே ரூட்ரு ஓட்டுவேன்.
இப்போ பாருங்கள், ரூட்ரு ஓட்டி முடித்து நம்ம உளியை வச்சு வாட்டம் ஊனி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் அது வந்து அந்த பாயிண்ட்லாம் தெளிவாக நிற்கும். அந்த மாதிரி பண்ணால் தான் அந்த மக்கு வச்சோன்னா அந்த தெளிவு தெரியும். நம்ம ரூட்ரு மட்டும் ஓட்டி கொடுத்துட்டோம்னா சின்ன சின்ன கேப் இருக்கும், அதில் வந்து அந்தளவுக்கு தெளிவாக தெரியாது. இப்போ எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிருச்சு. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.